வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 21ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலே பேசுபொருளாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தற்போது ஜனாதிபதியாக இருந்து கொண்டு ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதானது ஒரு பலமாக பார்க்கப்படுகிறது, அவருக்கான ஒரு பலமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் மாற்றத்தை விரும்புகின்ற மக்கள் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிப்பதற்கு எண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. கருத்து கணிப்புகள் பல அதனை வெளிப்படுத்தி நிற்கிறது. சஜித் பிரேமதாச வெற்றியடைய வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே சஜித் பிரேமதாசாவுக்கு tamil மக்களுடைய வாக்குகள் செல்லக்கூடும் என்கின்ற அச்சத்திலே tamil தேசியம் பேசுகின்ற கட்சிகள் பலவாறு உடைக்கப்பட்டு இப்பொழுது செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகிறது. tamil தேசியம் பேசுகின்றவர்கள் தேர்தலை புறக்கணிக்க சிந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுவார்கள், ஆனால் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோருகிறார்கள். இது அவர்களுடைய சுயநலத்தன்மையை காட்டுவதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. எனவே இவ்வாறு தேர்தலை புறக்கணிப்பதானது சஜித்தினுடைய வாக்கு வங்கியை குறைப்பதற்கான ஒரு செயல்பாடாக அமையும் என்கின்ற விடயம் சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் யாரையாவது ஒருவரை ஆதரிக்க வேண்டும், அவர்கள் சமஷ்டியை முன்னிறுத்துவார்களாக இருந்தால் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள். அதே போல ஏனைய tamil தேசியம் பேசக்கூடியவர்கள் பொது வேட்பாளரை ஆதரித்து நிற்கிறார்கள். இங்கே tamil தேசியம் பேசுகின்றவர்கள் மூன்றணியாக இருக்கிறார்கள். இதே நேரத்திலே முஸ்லிம் மக்களை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் முஸ்லிம் காங்கிரஸ் பிளவடைந்து நிற்கிறது. ஹரிஸ் இப்பொழுது வெளியேற்றப்பட்டிருக்கிறார், HM Haris வெளியேற்றப்பட்டிருக்கிறார், அலிசாரா மௌலானா அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார், ஒரு வாரம் தவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் சஜித்தினுடைய பிரச்சாரத்துக்கு ஒத்துழைக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகளை மேற்கொள்ளப்பட்டு அவர்களுடைய கட்சி இப்பொழுது பிளவடைந்து நிற்கிறது. அதே நேரத்தில் ரிஷாட் பதியுதீனுடைய கட்சி நாங்கள் ஏற்கனவே பத்திரிகை செய்தியிலே வாசித்தது போல அந்த அன்று பின்னேரமே பத்திரிகையிலே செய்தி வந்து வெளிவந்த மாலை நேரமே அவர்களுடைய கட்சியினர் பிளவடைந்து நின்று அவர்களுடைய 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு ஆதரவளித்த விடயங்கள் நாங்கள் பார்த்த விடயங்கள். இப்பொழுது மலையக மக்களும் மக்களினுடைய தலைவர்கள் என சொல்லப்படுபவர்களும் பிளவடைந்து நிற்கிறார்கள். நேற்று தனியார் தொலைக்காட்சி ஒன்றிலே நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மலையக தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற திகாம்பரம் மற்றும் வேலுக்குமார் ஆகியோர் கைகலப்பிலே அங்கே கைகலப்பிலே ஈடுபட்டிருந்தார்கள். அந்த புகைப்படத்தை நாங்கள் இன்றைய தினம் பார்க்க முடியும். எனவே இவ்வாறான செய்திகள், அவர்கள் பிரிந்து நிற்கிறார்கள். ஒருவர் பார்குமார் எனவும் மற்றவர் 2 கோடி பெற்றவர் என்கின்ற விடயங்களும் சொல்லப்படுவதாக இவ்வாறு அரசியல் நகர்கிறது. எனவே பெரமுன பிரிந்து நிற்கிறது. அனைத்து நபர்களும் இந்த தேர்தலுக்காக பிரிந்து நிற்கிறார்கள். 100 கோடி ரூபாய் வரைக்கும் பேரம் பேசப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த கால சூழலிலே தமிழர் பரப்பிலே புதைகுழிகளுக்கு நீதி கோரி போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான செய்தி இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. புதைகுழிகளுக்கு நீதி கோரி முல்லைத்தீவிலே போராட்டம், அகலப்பட்ட மண்ணை எடுத்து தாய்மார்கள் கண்ணீருடன் கதறல் என்ன சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. இலங்கையில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழிகளுக்கு நீதி கோரியும் அவற்றின் உண்மைத்தன்மைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் முல்லைத்தீவு கொக்கதொடுவாய் மனித புதைகுழிக்கு முன்பாக நேற்று போராட்டம் மேற்கொள்ளப்பட்டதாக தலைப்பு செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முல்லைத்தீவு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கொக்கதொடுவாய் மனித புதைகுழி உள்ளடங்கலாக நாட்டிலே கண்டறியப்பட்ட புதைகுழிகளின் உண்மைத்தன்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும், நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று போராட்டத்திலே ஈடுபட்ட மக்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். காணாமலாக்கப்பட்டோர் விடயத்திலே விசாரணை நடத்துவதற்காக ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட விசாரணை குழு ஏமாற்று வேலை, அதனால் அதன் விசாரணைகளை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த குழுவினுடைய விசாரணை என்ற பெயரிலே நீதியை மழுங்கடிக்கின்ற செயற்பாடுகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். நீதியை வெளிப்படுத்துமாறும் அரசாங்கத்துக்கு எதிராக எழுதப்பட்ட வசனங்கள் அடங்கிய பதாதைகளை அவர்கள் ஏந்தி இருந்ததாகவும் அந்த பத்திரிகை அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், வவுனியா ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சார்பாகவும் அதே நேரத்திலே வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் கொக்குதொடுவாய் பகுதியைச் சேர்ந்த பொது அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் எனவும் பலர் அங்கே கலந்து கொண்டு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் இளைஞரின் இறப்பிலே குடும்பத்தினர் சந்தேகம், போலீஸ் விசாரணை தீவிரம் என சொல்லப்பட்டதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்கு உட்பட்ட மன்னாங்கண்டல் பகுதியிலே கடந்த 18ஆம் தேதி குடும்பத் தலைவர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் அவருடைய இறப்பிலே சந்தேகம் வெளியிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. கந்தையா மோகனதாசன், அவருக்கு வயது 28 என்பவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். உடற்கூற்று பரிசோதனையிலே அவர் அதிகளவான ஹெரோயின் மற்றும் ஐஸ் பாவனையிலே உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் மேலதிக விசாரணைகள் மற்றும் புலன் விசாரணைகள் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. உயிரிழந்தவரின் நண்பர்கள் சிலரை போலீசார் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்திருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரணிலுக்கு சிலிண்டர் ஒதுக்கீடு முறைப்பாடானது அடிப்படையற்றது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வழங்கப்பட்ட எரிவாயு சிலிண்டர் சின்னம் தொடர்பிலே ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அது இப்பொழுது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
மாதிரி வாக்குச்சீட்டு வெளியிட்டிருக்கிறது ஆணைக்குழு. ஜனாதிபதி தேர்தலின் வாக்குச்சீட்டு மாதிரி வெளியிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. 39 வேட்பாளர்களின் பெயர்களை கொண்ட இந்த மாதிரி சீட்டு நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டிருப்பதாகவும் இலங்கை ஜனாதிபதி தேர்தலிலே வரலாற்றிலே நீளமான வாக்குச்சீட்டாக இது அமைந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. விமர்சனங்களிலே அலிபாவும் 40 திருடர்களும் கதை போல 40 பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார்கள் என பேசப்பட்டிருக்கின்ற நேரத்திலே ஒருவர் அங்கே செல்லவில்லை, கைச்சாத்திட செல்லவில்லை. எனவே 39 பேர் இந்த தேர்தலிலே போட்டியிடுவதாக சொல்லப்பட்டு மிக நீண்ட வாக்குச்சீட்டாக இந்த வாக்குச்சீட்டு வெளியாகி இருக்கிறது இலங்கை வரலாற்றிலே. மாதிரி வாக்குச்சீட்டு தொடர்பான செய்தி பார்த்திருக்கின்றோம். தேர்தல் சட்டத்தை ஆணைக்குழு மீறியுள்ளதாகவும் வழக்கு தொடர்வோம் எனவும் விஜயதாச காட்டமாக கருத்து வெளியிட்டிருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர் ஒருவருக்கு 109 ரூபாய் அடிப்படையிலே வேட்பாளர்களால் செலவிட முடியும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்தமையானது தேர்தல் செலவு கண்காணிப்பு சட்டத்தை மீறியிருக்கும் செயல் என ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. கட்டுப்பாடு இழந்த பேருந்து பயணிகள் அருந்தப்பென குறிப்பிடப்பட்டதான செய்திகளும் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தனியார் பேருந்து திடீரென கட்டுப்பாட்டை இழந்த போதும் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டு பயணிகள் அதிர்ஷ்டவசமாக தப்பிய சம்பவம் நேற்று இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. வாகனங்களிலே சாரதிகள் பொறுப்பேற்ற விதத்திலே அதிகளவான சாரதிகள் பயணிப்பதையும் பார்க்க முடிகிறது. வீதிகளிலே விபத்துக்கள் இப்பொழுது மலிந்து கிடக்கிறது. குடு திகாம்பரம் பார்குமார் அரசியல் விவாதத்திலே எம்பிக்கள் கைகலப்பு என சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே அணியிலே இருந்தவர்கள் இவர்கள். இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து இவர்கள் இருவர் துருவங்களாக மாறியிருக்கிறார்கள். தனியார் தொலைக்காட்சியிலே நேற்று நடந்த அரசியல் விவாத நிகழ்ச்சியின் போது கடும் சொற்போரிலே ஈடுபட்ட tamil நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறு கைகலப்பிலே ஈடுபட்டிருக்கக்கூடியதான விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த நிகழ்ச்சி இன்றைய தினமும் ஒளிபரப்ப இருக்கிறது. எனவே அதிலே முழுமையான விவரங்களையும் பார்க்க முடியும். tamil முற்போக்கு கூட்டணியிலிருந்து ஜனாதிபதி ஆதரவு வழங்கியிருக்கக்கூடிய வேலுக்குமார் எம்பியை திகாம்பரம் துரோகி என விழிக்க அதற்கு வேலுக்குமார் பதிலடி கொடுத்திருக்கிறார். அத்துடன் வேலுக்குமார் எம்பியை திகாம்பரம் பார்குமார் என விமர்சித்திருக்கிறார். இதற்கு நான் பார்குமார் எனில் இவர் குடு திகாம்பரம் என வேலுக்குமார் குறிப்பிட்டதை அடுத்தே இருவரும் கைகலப்பில் ஈடுபட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் 2 கோடி தொடர்பாகவும் அங்கே பேசப்பட்ட விடயங்கள் அவதானிக்க முடிந்திருந்தது. இதே நேரத்திலே 70% வாக்குகளை வாரி குவிப்பேன் என அனுரகுமார அழுத்தமாக தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலிலே 70% அதிகமான வாக்குகளை பெறுவேன் என்று ஜேவிபியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே பெரமுனவின் காலை வாரிய பிரதேச சபை உறுப்பினர்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. குருநாகல் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர்கள் 17 பேர் ரணிலுடன் இணைந்திருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்கிறது. பெரமுனவின் 90க்கு அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களும் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பக்கம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இது ஒரு அரசியல் திட்டம் எனவும் இப்பொழுது விமர்சிக்கப்படுகிறது. இவை முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே இருக்கக்கூடிய செய்திகள். நேரடி விவாதம் நான் ரெடி அழைப்பு ஏற்றார் நாமல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் நாங்கள் பார்த்திருந்தோம், அமெரிக்க தேர்தலை போன்று இங்கும் தேர்தலுக்கு முன்னதாக அனைவரும் ஒரே மேடையிலிருந்து விவாதத்துக்கு அழைக்கப்படுவார்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்பை நாமல் ராஜபக்சே ஏற்றிருக்கிறார். வலமுறை பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பிரிந்தனர் பெரமுன எம்பிக்கள், உதிர்ந்தது தாமரை மொட்டு, மலர்ந்தது புதிய கட்சி என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் காலப்போக்கிலே உண்மை தன்மை வெளிப்படுவதாக அமையும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களிலே கணிசமானவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் அந்த கட்சி பிளவடைந்திருப்பதாக செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான புதிய அரசியல் கட்சியை உருவாக்குவது தொடர்பான விசேட கலந்துரையாடல் கொழும்பிலே நேற்று இடம்பெற்றதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேரடியாக பெரமுன ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாகவே இருப்பார்கள் என கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பெரமுனவினர் இப்பொழுது பிரிந்து நின்று அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது போல ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஜனாதிபதியின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கான திட்டமிடலே தவிர அவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலிலே இந்தியா தலையிடக்கூடாது, திருவாய் மலர்ந்தார் இந்திய தூதுவர் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்திய தூதுவர் நேற்றைய தினம் பலரை சந்தித்திருந்தார். குறிப்பாக தேரர்களை சந்தித்திருந்தார். தேரர்கள் அவரிடம் பல விடயங்கள் பற்றி கேட்டிருந்தார்கள். குறிப்பாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே அமைக்கப்படுகின்ற பாலம் தொடர்பாக விவாதங்கள் இடம்பெற்றிருந்தது. சந்திக்க சென்ற தூதுவருக்கும் இல்லை இந்தியாவினுடைய தூதுவருக்கும் தேரர்களுக்கும் இடையிலே பின்னர் தேரர்களை சந்தித்துவிட்டு செய்தியாளர்களுடன் பேசுகின்ற போது இந்திய தூதுவர் பல விடயங்களை தெரிவித்திருக்கிறார். அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இலங்கை தேர்தல் தொடர்பாக தங்களுடைய நிலைப்பாடு என்ன என கேட்கப்பட்டிருந்த போது அவர் தெரிவித்திருந்தார், இது இலங்கை மக்களினுடைய தேர்தல், இதிலே நாம் தலையிட மாட்டோம் என்று அவர் தெரிவித்திருந்த விடயத்தை பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் அரகலயவினுடைய பிரதான சூத்திரதாரி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே பகிரங்கப்படுத்தினார் நாமல் எம்பி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அரகலய போராட்டத்தில் ஈடுபட்ட பலர் தற்போது ஜனாதிபதி செயலகத்திலே பணிபுரிவதாக தெரிவித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் போராட்டத்தின் ஸ்தாபகரே என கூறியிருக்கக்கூடிய விடயமானது இப்பொழுது பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்திலே தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே திகாம்பரம் வேலுக்குமார் மோதல் என்கின்ற செய்தி அங்கே புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகைப்படத்தை நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக வேலுக்குமார் மற்றும் திகாம்பரம் ஆகியோருக்கிடையே வாக்குவாதம் முற்றி அங்கே அதில் இருக்கக்கூடிய தண்ணீர் கோழியை தாங்கி அதனால் தாக்க முயற்சி செய்ததும் பின்னர் அதனை அவர்கள் அங்கே முரண்பாடுகளிலே தொடர்ந்து ஈடுபட்டதும் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய விடயங்களாக அமைந்திருந்தது. தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எதிராக வழக்கு வைப்போம் விஜயதாச தெரிவிப்பு என்கின்ற செய்தி, அதாவது இந்த தேர்தல் கண்காணிப்பு, அந்த கண்காணிப்பின் போது நிதி கையாடல் தொடர்பாக விஜயதாஸ் ராஜபக்ச தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே முன்பக்கத்திலே புதையல் தோண்ட முற்பட்டவர் கைது என்கின்ற செய்தியானது கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. வவுனியா பன்றி கொய்த குளம் பகுதியிலே புதையல் தோண்ட முற்பட்ட குற்றச்சாட்டிலே ஒருவரை நேற்று அதிகாலை கைது செய்திருப்பதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. கொக்கு தொடுவாயிலே உறவுகள் போராட்டம் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. சிவகங்கை கப்பல் சேவைக்கு 3 நாட்களுக்கு, அதாவது சிவகங்கை கப்பல் சேவையானது 3 நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்குமான கப்பல் சேவை வாரத்திலே 3 நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டதாக சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இவ்வாறான கப்பல் சேவை தொடர்ச்சியாக ஆரம்பிப்பதும் பின்னர் நிறுத்தப்படுவதுமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சாதாரணமாக ஒரு கப்பல் சேவையை சிறப்பாக நடத்த முடியாமல் இருக்கின்ற இந்த இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான இந்த சேவை தொடர்பாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் பாதை அமைப்பது தொடர்பாக கோடிக்கணக்கிலே கைச்சாத்திடக்கூடிய விடயங்களும் இடம்பெறுகிறது. எனவே சீராக கப்பல் போக்குவரத்தை ஏற்படுத்த முடியும், அதன் பின்னர் பாதையை பற்றி யோசிக்கலாம் என்கிற விமர்சனங்களும் இப்பொழுது முன்வைக்கப்படுகிறது. நேரடியாக விவாதத்திலே பங்கேற்க தயார் என திலித் ஜெயவீர அதிரடி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாமல் ராஜபக்ஷ மற்றும் திலித் ஜெயவீர தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தாம் இந்த விவாதத்திலே பங்கேற்க தயார் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிகுதி இருக்கக்கூடியவர்கள் எவ்வாறான முடிவுகள் எடுக்கப் போகிறார்கள் என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பாராளுமன்றத்திலே திருடர்கள், அரசு நிறுவனங்களில் ஊழல்கள், நிறைவேற்ற அதிகாரம் தேவை பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றம் திருடர்களால் நிறைந்துள்ளது, அரசு நிறுவனங்கள் ஊழலிலே மூழ்கியுள்ளன, அவற்றை சீர் செய்ய ஜனாதிபதியிடம் நிறைவேற்ற அதிகாரம் இருக்க வேண்டும் என பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய பொன்சேகாவினுடைய கூட்டத்திலே மிக குறைவானவர்கள் கலந்து கொண்டதாக செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. இதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். அரியநேந்திரன் tamil தேசியத்தின் ஒரு அடையாளம் என்பதால் tamil பொது வேட்பாளருக்கு மட்டு ஆயர் பூரண ஆதரவு, தமிழர்கள் ஒன்று திரண்டு வாக்களிக்குமாறு உருக்கமாக கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பான விடயங்கள் தலைப்பு செய்தியாக்கப்பட்டு விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே தமிழர்கள் பூர்வீக குடிகள், அவர்கள் ஒரு தேசிய இனம், அவர்களுக்கு இந்த நாட்டிலே ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்கும் உரிமை உள்ளது. தமிழர்களின் பொது கட்டமைப்பு அரியநேந்திரனை tamil தேசியத்தின் ஒரு அடையாளமாக தேர்ந்தெடுத்திருக்கிறது. ஆதலால் tamil தேசியத்தினர் அவரை முழுமையாக ஆதரிக்க வேண்டும், இதனை உருக்கமாக முன்வைக்கிறோம் என மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் வணக்கத்துக்குரிய யோசப் பொன்னையா ஆண்டகை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. முன்பக்க செய்திகளிலே 700 நெருங்குகின்ற முறைப்பாடுகள் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. 109 ரூபாவுக்கு நாமல் வரவேற்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே புலிகளுக்கு எதிரான சுமந்திரன் tamil தேசியத்துக்கு துரோகம் இழைக்கிறார், சோம்பேறி தமிழரசு தலைவரை விழித்தெழ வலியுறுத்தல் என தலைப்பிடப்பட்டதான செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது புலிகளுக்கு எதிராக செயற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் tamil தேசியத்துக்கு துரோகம் இழைத்தது உண்மை என்று மட்டக்களப்பு மறை மாவட்ட ஆயர் அது வணக்கத்துக்குரிய யோசப் பொன்னையா ஆண்டிகை வலியுறுத்தி இருக்கிறார். இது குறித்து ஊடகத்துக்கு கருத்து தெரிவிக்கும் போது தமிழரசு கட்சி அன்றும் இன்றும் ஜனநாயக மரபுகளை பேணி பாதுகாத்து வருகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் இந்தியாவுக்கான இலங்கை தூதுவர் சந்தோஷ் இலங்கை தமிழர் பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடி இருக்கிறார். இந்த கலந்துரையாடலுக்கான தொடர்பை தூதுவர் சந்தோஷ் வெளிப்படுத்தினாரா அல்லது சுமந்திரன் ஏற்படுத்தினாரா என்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் அவர் விமர்சித்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். கொக்கு தொடுவாயில் மேலும் பல மனித புதைகுழிகள், துரைராச ரவிகரன் தகவல். 3 கட்டமாக அங்கே மனித புதைகுழி அகல்கின்ற விடயம் இடம்பெற்று பின்னர் மீண்டும் அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதைகுழிகளுக்கு நீதி கோரி நேற்றைய தினம் போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. கருப்பு பணத்தை பயன்படுத்த அனுமதிப்பதா, நீதியான தேர்தலுக்கு ஆணைக்குழுவை தடை, உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பேபி நாமலுக்கு அரசியல் தெரியாது, JVP கடும் சாடல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது பேபி நாமல் 13 மறுப்பதற்கு முன்னர் அப்பாவிடம் வரலாற்றை கேளுங்கள், இனவாத பேச்சை சிங்கள சகோதரர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள் என JVP Chandrasekaran தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே எங்கள் அன்புக்குரியவர்களை கொன்று எங்கே புதைத்தீர்கள், கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி முன் கதறிய உறவுகள் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. யாழ் காங்கேசந்துறை பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் 3 நாட்களுக்கே என சொல்லப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து நாட்கள் மட்டுப்படுத்தப்பட்டதாக நாங்கள் செய்திகளில் பார்த்திருக்கின்றோம். மொட்டின் பகையாளிகள் புதிய கட்சிக்கு அத்திவாரம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முறையே இது பகையாளிகளாக அமையாது, மொட்டு அனைவரும் சேர்ந்து எடுத்த முடிவு என சொல்லப்பட்டதான செய்திகளும் பார்க்க முடிகிறது. இவர்கள் அனைவரும் இணைந்து இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு ஆதரவு அளிப்பது போல ஒரு விடயத்தை அவர்கள் தெரிவித்திருப்பதும், பின்னர் மறைமுகமாக திட்டமிடல் அல்லது நிகழ்ச்சி நிரலுக்கு அடிப்படையிலேயே இவர்கள் செயல்படுகிறார்கள் என்கின்ற விடயங்களும் விமர்சனங்களாக முன்வைக்கப்படுகின்றன. ஒரு வாக்காளருக்கு 109 ரூபாய், மொத்தமாக 186 கோடி ரூபாய் தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி அறிவித்திருக்கிறது. சஜித்தின் 14 எம்பிக்கள் ரணிலுக்கு ஆதரவு, ஐவர் விரைவில் வருவர், மனுஷ நாணயக்காரர் தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 100 கோடிக்கு அதிகமாக ஒருவருக்கு பேரம் பேசப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடியும். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த 14 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாகவும், மேலும் 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்வரும் நாட்களிலே இணைந்து கொள்ள உள்ளதாகவும் ஜனாதிபதி ஆலோசகர் மனுஷ நாணயக்காரர் தெரிவித்திருக்கிறார். இவரும் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து ஜனாதிபதி பக்கம் சென்றவர். இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நாம் வந்தால் நிச்சயம் தீர்வு என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமது அரசாங்கத்திலே நியாயத்தை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்போம் என தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் 2ஆம் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சஜித் மற்றும் அனுர ஆகியோர் சரியான விதத்திலே தமக்குள் பேசி இந்த நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என மக்கள் தரப்பினரும் சொல்லக்கூடிய விடயங்கள் அவதானிக்க முடிகிறது. குறிப்பாக ஒருவர் ஜனாதிபதியாக ஒருவர் பிரதமராக வந்து நாட்டை மாற்றியமைக்கலாம் என்கிற விடயங்கள் சொல்லப்படக்கூடிய நிலையில் தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்திகளிலே மக்கள் மத்தியில் செல்வாக்கிழந்துள்ள பொது வேட்பாளர் நாட்டை மீட்டவருக்கே தனது ஆதரவு என டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன.
இதே நேரத்தில் அரகலியாவின் சூத்திரதாரிகளில் ரணிலும் ஒருவரே என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இது இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. நாமல் ராஜபக்சே இதனை வெளிப்படையாக தெரிவித்ததாகவும் தரப்பட்டிருக்கிறது. அரகலியவை தோற்றுவித்தவர்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் ஒருவர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சே இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். கொக்குதொடுவாய் போராட்டம், மனித புதைகுழி மேலே கதறி அழுது நீதி கோரிய மக்கள் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. நாம் எந்த அரசாங்கத்துடனும் இணைந்து பணியாற்ற தயார், இந்திய உயர்ஸ்தானிகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. திராவிடர் கழக தலைவர் வீரமணி யாழ் வருகிறார் என்கின்ற செய்தி இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. அமிர்தலிங்கத்தின் பிறந்தநாள் நினைவு பேருரை நிகழ்வு எதிர்வரும் சனிக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு வேம்படி வீதியில் அமைந்துள்ள ரிம்மர் மண்டபத்திலே நடைபெற உள்ளது. அதிலே கலந்து கொள்ள அவர் வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மாகாண சபை தேர்தல் சட்டமூலம் இன்று சபையிலே சமர்ப்பிக்கப்படும். செப்டம்பர் 3 நிறைவேற்ற தீர்மானம் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. வேலுகுமார் திகாம்பரம் எம்பிக்கள் கைகலப்பு என்கின்ற செய்தி முன்பக்கத்திலே புகைப்படத்தோடு கூடிய செய்திகளாக தரப்பட்டிருக்கிறது. ரணிலுக்கு ஆதரவளிக்க கோரி 100 கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டிருக்கிறது. பகிரங்கப்படுத்தி இருக்கிறார் மரிக்கார் எம்பி என்கின்ற செய்திகளும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்திலே நிறைவேற்ற அதிகாரம் நீக்கப்படக்கூடாது என சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். தமிழர்களுடைய வாக்குகள் தன் பக்கம் என தெரிவித்த அவருக்கு இந்த தேர்தலானது ஒரு தமிழர்களுடைய முடிவுகள் தொடர்பான ஒரு தெளிவை கொடுக்கும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்படுகிறது. இது இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே ரணில் உண்மையை மறைத்து நரித்தனமாக பேசுகிறார் மனோ கணேசன் எம்பி இப்பொழுது இவ்வாறு கருத்து பதிவு செய்திருக்கிறார். இதே நேரத்திலே கோண்டாவில் மகா கணபதி ஆலயத்திலே தீ மிதிப்பு விழா பெருமளவு பக்தர்கள் பங்கேற்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பிரதமர் பதவியை ஏற்குமாறு 71 தடவைகள் அழைத்தனர், ஆயினும் நிராகரித்தேன் என சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.